ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நேயர்களே போற்றி. சிம்ம ராசி நேயர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசி காலபுருஷ சக்கரத்தின் 5ஆம் இடம், பஞ்சமஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம். ராசிநாதன் சூரியன் வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறாரு, கடகத்தில் இருக்கிறாரு. கடகத்தில் இருந்தாலுமே அவர் ஸ்தான பலம் பட்டு இருக்கிறாரு. வீடு கொடுத்த சந்திரன் வந்து வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாரு. 30/7/2024 வரைக்கும் நல்லாயிருக்கும். சரியா? அதுக்கு பின்னாடி தான் தேய்பிறை சந்திரனாக போவார். சூரியனுக்கு அது வரைக்கும் சுக்கிரன் தொடர்பு இருக்குது. அதனால் லக்கணாபதி 12ஆம் இடத்துல ஓரளவு சுப பலமாக தான் இருக்கிறாரு. கொஞ்சம் விரயம் இருக்கும், செலவு இருக்கும், கொஞ்சம் பார்த்துருங்க. இந்த வீடியோ பதிவு ஒரு முக்கியமான வீடியோ பதிவுங்க. திடீர் அதிர்ஷ்டம் சொல்லுவாங்களே, கொடுக்குற தெய்வம் கதவை தட்டிட்டு கொடுக்கும்பாங்க, இல்லைன்னா கூரையை பிச்சுட்டு கொடுக்கும்பாங்க. அது மாதிரி சிம்மத்துக்கு வந்து இப்போ ஒரு நல்ல காரியம் நடந்திருக்கு. ராசியில் புதன் இருக்கிறாரு. ராசிக்கு புதன் வந்து ஒரு 4 நாள் ஆச்சு. 19ஆம் தேதி வந்துட்டார். இன்றைக்கி தேதி 22/7/2024. புதன் வந்து உங்கள் ராசியில் கிட்டத்தட்ட 22/9/2024 வரைக்கும் இருக்கிறாரு. செப்டம்பர் 22ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. புதன் ராசியில் இருக்கிறது அருமையான அமைப்பு. ஏன்னா புதனுக்கு வந்து சிம்மம் பிடித்த வீடு. அதுபோக உங்கள் ராசிக்கு 2 11 கூடையவன், தன குடும்ப வாக்குஸ்தானபதி, லாபஸ்தானாதிபதி, நல்ல நிலைமையில் இருக்கிறாருங்க. குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும், உங்கள் பேச்சு நல்லா இருக்கும், இனிமையாக இருக்கும், எல்லாத்துக்கிட்டையும் நல்லபடியாக பழகுவீங்க, கேலி கிண்டலாக இருப்பீங்க, ஃபன் அண்ட் ஜாலியாக இருப்பீங்க. ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு நல்லா இருக்கும். குடும்பத்தில் ஒரு குதூகலம் இருக்கும். நண்பர் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குடும்பத்தில் மூத்த சகோதர வழியில் ஒரு இணக்கம் இருக்கும். அவங்களால ஒரு லாபம் இருக்கும். நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது. லாபகரமாக இருக்குது. வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். புதன் ஒரு வியாபார கிரகம் அல்லவா? அதனால் புதன் வந்து நல்ல ஒரு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்ல அளப்பரிய யோகத்தை கொடுப்பார். அதுபோக கூடுதலாக வந்து சனி பகவான் சுபத்துவம் வராரு. உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து பிரச்சனையை கொடுத்துட்டு இருக்கிற சனி பகவான் சிம்ம ராசிக்கு சிம்ம சுப்பனமாக இருக்கிறவர் வந்து இப்போ சுபத்துவமாக இருக்கிறாரு. ஏற்கனவே சனி பகவான் வந்து வக்கரமாகி போயிருக்கிறது நல்ல அமைப்பு தான். நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் அவர் வக்கரகதியில் இருக்கிறாரு. சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறது வந்து அழுத்தம் குறையும். சரியா? 7ஆம் இடத்த அழுத்தம் குறையும். கணவன் மனை உறவு நல்லாயிருக்கும். சரியா? ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதலாக இருப்பீங்க, விட்டு கொடுத்து இருப்பீங்க, ஆசைபாசமாக இருப்பீங்க. மனசுக்குள்ளே எந்த பிரச்சனையும் இருக்காது. அதுபோக புதுசாக திருமணம் ஆகிறவர்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. வரன்களும் நல்லபடியாக கிடைக்கும். சரியா? இப்போ அதுக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் பண்ணுவீங்க. ஆவணி மாதம் நல்லபடியாக முகூர்த்தம் நடக்கும். ஓகே. 7ஆம் இடத்துல இருக்க சனி பகவான் உங்கள் ராசிக்கு கண்டக சின்னையாக இருந்து ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்குறாரு, ராசியை பார்க்குறாரு, ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்குறாரு, உங்களையும் பார்க்குறாரு, ராசியை பார்க்குறாரு. அடுத்து வந்து தகப்பன் ஸ்தானத்தையும் பார்க்குறாரு, 9ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, 4ஆம் இடம் தாய் ஸ்தானத்தையும் பார்க்குறாரு. கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்தீங்க. இந்த கண்டகச்சனி வந்ததுலேருந்து கடந்த ஒரு 2 ஆண்டு காலமாகவே வீட்டில் குடும்பத்தில் அப்பாவுக்கு முடியாமல் போகிறது, அம்மாவுக்கு அதனால் அம்மா கஷ்டப்படுறது, இல்லைன்னா தாய்க்கு முடியாமல் போகிறது, அதனால் தகப்பன் கஷ்டப்படுறது, இல்லைன்னா அம்மா அப்பாவுக்கு இடையில சில பிரச்சனைகள் வருது, அதனால் நீங்கள் தனிப்பட்ட முறையில் கஷ்டமாக இருக்கிறது, இப்படி சில பலன்கள்லாம் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நிவர்த்தி ஆகுது. எப்போ சனி பகவான் வக்கர நிலைக்கு வந்தாரோ அப்போ இருந்தே கொஞ்சம் சார்ட் அவுட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதில் வந்து கூடுதல் பலன்கள் வருது. அது சனி பகவானுக்கு வந்து புதனுடைய பார்வை கிடைக்கும். புதன் தனித்த புதன் வந்து இயற்கை சுபர். அதுபோக நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. சிம்மத்தில் அதிநட்பு போட்டு இருக்கிறது வந்து நல்ல நிலைமை தான்.
அவர் வந்து சனி பகவானை பார்க்குறாரு. சனி பகவானை பார்க்குறது சிறப்பு தான். சனி பகவானுடைய கெடுபலங்கள்லாம் குறையும். உங்கள் ராசிக்கு 6, 7 கூடவனுடைய கெடுபலங்கள்லாம் குறையும். சரியா? உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு நல்லாயிருக்கும், உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும், உத்தியோகம் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். அதுபோக கடன், நோய், எதிரி கட்டுக்குள்ளே இருக்கும். குறிப்பாக நோய் தாக்கம் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் மிக அருமருந்தாக இருக்கும். ராசியில் புதன் இருக்கிறார். 11 கூடவன் வந்து ராசியில் இருக்கனால நோயெல்லாம் குணமாகி நல்லபடியாக இருப்பீங்க. நீங்கள் சாப்பிட்ற மருந்து உடனுக்குடன் வேலை செய்யும். அதனால் வந்து தேக ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். சனி பகவான் ராசிக்கு கடனை கொடுக்குறவர் அவர் தான், நோயை கொடுக்குறவர் அவர் தான். கடன் கட்டுக்குள்ளே இருக்கும். யார்கிட்ட கடன் பட்டீங்கன்னா அந்த கடனை திருப்பி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ஒரு முகாந்திரம் கிடைக்கும். அதுபோக நோயோட தாக்கமும் குறையும். இது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்நேரம் இந்த கடன் ஒரு வார்த்தை வந்துருச்சு. ஏன்னா கடனை கொடுக்குறவர் சனி பகவான் தான். கடனை கொடுக்குறவர் சனி பகவான், கடனை தீர்க்கிறவர் வந்து செவ்வாய், சுக்கிரன். இப்போ வந்து சுக்கிரன் உங்கள் ராசிக்கு வந்துடுவார். 30ஆம் தேதிக்கு மேலே ராசிக்கு வந்துடுவார், ஜூலை 30க்கு மேலே. அதனால் கடன் பட்டவங்களுக்கெல்லாம் கடனை திருப்பி கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு வரும். ஏன்னா கடன் வந்து ஒரு மனிதனுக்கு பெரிய ஒரு சுமையை கொடுக்கும். கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினாலும் இலங்கை வேந்தன்பாங்க. அதனால் கடனை வந்து பெரிய ஒரு மன அழுத்தத்தை மனுஷனுக்கு கொடுக்கும். அந்த கடன் வந்து நீங்கள் வெளியே வந்துடலாம். கடன் அடைக்கிறதுக்கு வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, சார் கடனை அடைக்கிறதுக்கு எதுவும் பரிகாரம் இருக்கா, வழிபாடு இருக்கான்னு. கடனை அடைக்கணும்னா கடன் வாங்காமல் இருக்கணும். கடன் வாங்காமல் இருக்க முடியாது. மனிதனுக்கு ஏதோ ஒரு சூழ்நிலை கடன் வாங்கிடுவாங்க. சாதாரணப்பட்ட மனுஷனாக இருந்து பெரிய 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 கோடீஸ்வரர் வரைக்கும் கடன் வாங்குறாங்க. ஏன் நம்ம நாடே கடன் வாங்கியிருக்கு, இந்தியாவே கடன் வாங்கியிருக்குது, தமிழ்நாட்டையும் கடன் வாங்குறாங்க, வெளிநாட்டில் கடன் வாங்குறாங்க. கடனை வாங்கி தான் கவர்மெண்ட்டே நடத்துகிறாங்க. ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ கடன் இல்லாத வாழ்க்கை இல்லை. எல்லாருமே கடனுக்குள்ளே தான் இருக்கிறோம். ஒவ்வொருத்தவங்க தலையிலையும் ஒரு குறிப்பிட்ட தொகை கடன் இருக்குது. அந்த கடனுக்கு தான் நம்ம வந்து வட்டி கட்டிகிட்டு இருக்கிறோம். அது வந்து இந்திய நாட்டோட இயல்பு, தமிழ்நாட்டோட அமைப்பு. ஓகே, கடன் இருக்க தான் செய்யுது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த கடன் தீர்றதுக்கு என்ன சார் செய்யலாம் அப்படின்னா, தனி மனிதனுக்கு வந்து ஜாதகத்தில் வந்து சனி பகவான் நல்ல நிலைமையில இருக்கணும். சனி பகவான் சுபத்துவமாக இருந்தாருன்னா அவங்க வந்து கடனே வாங்க மாட்டாங்க. சில பேர் கடன் வாங்காமலே காலத்தை கழிக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து சனி பகவான் நல்ல நிலைமையில இருப்பார். அதுபோக லக்கணாபதியை காட்டிலும் 6 கூடையவன் வந்து வலிமை கம்மியாக இருப்பார். இப்போ வந்து ஜனன ஜாதகத்தில் நீங்கள் சிம்ம ராசியில் ஒரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. உங்கள் லக்கணாதிபதியை காட்டிலும் 6ஆம் இடத்துக்குடையவன் வந்து வலிமை பெற்றிருந்தாங்கன்னா அவன் கண்டிப்பாக கடன் வாங்குவாங்க. அவர் வலிமை பெற்று சனியும் நல்ல நிலைமையில் இருந்தாருன்னா கண்டிப்பாக கடனை வாங்குவாங்க. இப்படி 6ஆம் இடம் வந்து கடன் நோய் எதிரே கொடுக்கும். 6ஆம் இடம் வலிமை பெற்று சனி வலுத்தாருன்னா கடன் வாங்குவாங்க. செவ்வாய் வலுத்திருந்தாருன்னா சண்டை போடுவாங்க, வம்பு வழக்கு பிரச்சனை எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இப்படி ஒரு அமைப்பு இருக்குது. நான் போதி ஜோதிடத்தில் உங்களுக்கு ராசிக்கு ப்ரிடிக்ஷன் கொடுக்கும்போது லக்கண ரீதியாகவும் சொல்லுவேன். ஏன்னா லக்கணத்துக்கு தான் வந்து உங்களுக்கு முக்கியமானது, உங்கள் ஜாதகத்தை அடிப்படையாக கொண்டது. ஸோ நீங்கள் லக்கணத்தையே தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ சிம்மராசி நேயர்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்ன வைக்கிறேன்னா, நீங்கள் வந்து உங்கள் ஜாதக கட்டத்தை தெரிஞ்சு வச்சுக்கணும். சரியா? அது ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். டேட் ஆஃப் பர்த் டைம் போட்டிங்கன்னா இன்றைக்கி வந்துடும். சரியா? நெட்டில் ஒரு வெப்சைட்டில் போய் போட்டிங்கன்னா வந்துடும். அப்படி தெரியாதவங்க கூட என்கிட்ட அனுப்புங்க, நான் உங்களுக்கு என்ன ராசி என்ன லக்கணம்னு சொல்கிறேன் நான். சரியா? பட் இந்த ராசி கட்டத்தை அனுப்ப முடியாது. வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணால் அனுப்பலாம். பட் அது வந்து எல்லா நேரமும் சாத்தியப்படாது. எனக்கு வேலை வெட்டி நிறைய இருக்கும். ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். டெக்ஸ்டில் வேணால் சொல்லலாம். நீங்கள் வந்து சிம்ம ராசி, பட் என்ன லக்கணம் அதை வேணால் சொல்லலாம். ரைட், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்களே தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி எல்லாருக்கிட்டையும் ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது, போட்டு தெரிஞ்சுக்கலாம். அந்த கிரக அமைப்பையும் தெரிஞ்சுக்கலாம். அட்லீஸ்ட் லக்கணத்தை தெரிஞ்சுக்கிறது சால சிறந்தது. இப்போ வந்து லக்கணத்தில் கடன் படாமல் இருக்கணும்னா சனி பகவான் நல்ல நிலைமையில இருக்கணும். ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் நல்ல நிலைமையில இருந்தாருன்னா கடன் பட மாட்டாங்க. அப்படியே கடன் பட்டாலும் அதை அடைச்சிருவாங்க. இப்போ கடனை தீர்க்கிறதுக்கு வந்து செவ்வாயும் சுக்கிரனும் தான். இப்போ நீங்கள் நினைக்கிறீங்க என்னடா இவர் வீடியோ போட்டுட்டு கடனை பற்றி பேசுகிறாருன்னு. ஏன்னா உங்களுக்கு கடன் வந்து ஒரு முக்கியமான சப்ஜெக்டாக இப்போதைக்கு இருக்குது. ஏன்னா ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி இருந்து ராசியை பார்க்குறதுனால கடனால் நிறைய பேர் தவிச்சிட்டு இருப்பீங்க. அதுபோக இப்போ வந்து ராசிக்கு வேறு சுக்கிரன் வரப்போகிறாரு. ஸோ கடனை அடைக்கிறதுக்கு ஒரு முகாந்திரம் கிடைக்க போகுது, ஒரு வழி பிறக்க போகுது. அதனால் நீங்கள் கடனை அடைக்கலாம். சரி, கடனை அடைக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வாய் ஓரை மதியம் 1 to 2 நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவர்கிட்ட ஒரு பணத்தை திருப்பி கொடுங்க, கொஞ்சம் அமௌண்ட்டை திருப்பி கொடுங்க. அப்படி செவ்வாய்க்கிழமை அந்த செவ்வாய் ஓரை மதியம் 1 to 2 திருப்பி கொடுத்தீங்கன்னா சீக்கிரம் கடனை அடைச்சிருவீங்க. அவர்கிட்ட நீங்கள் வாங்கின கடனை சீக்கிரம் அடைச்சிருவீங்க. அதுபோக வெள்ளிக்கிழமை இரவு 8 to 9 சுக்கிர ஓரையில் வீட்டில் மகாலட்சுமி படத்தை வச்சு கும்பிடுங்க. மகாலட்சுமி படத்துக்கு கற்கண்டு, பாயாசம், பசும்பால், இல்லைன்னா உலர்ந்த திராட்சை, இதாவது ஒரு இனிப்பு பொருளை வச்சு நீங்கள் வந்து மகாலட்சுமி வீட்டில் கும்பிடலாம். சரியா? நைவேத்தியம் பண்ணி விநாயகர் படம் மகாலட்சுமி படம் வச்சு கும்பிட்டிங்கன்னா கடன் பிரச்சனை சீக்கிரம் தீரும். ஒரு 11 வாரம் செஞ்சு பாருங்கள். இதெல்லாம் நான் நிறைய சொல்லியிருக்கிறேன், ஆல்ரெடி ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். நம்ம வீடியோ தொடர்ந்து கேட்குறவங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். சின்ன சின்ன பரிகாரம் தான் சொல்லுவேன், வீட்டில் வச்சே செய்யலாம் நீங்கள். சரியா? இதை தேடி நீங்கள் வந்து குருக்களை பார்க்க போகவோ, புரோக்கரை பார்க்கவோ, அவரை பார்க்கவோ, இவரை பார்க்கவோ எவரையும் பார்க்க வேண்டாம். நீங்கள் நீங்களாகவே இயல்பாக இருந்து சின்ன சின்ன காரியத்தை நீங்கள் செய்யலாம். செய்கிறதுக்கு உங்களுக்கு நேரமும் கிடைக்கும், வசதியும் இருக்கும். சரியா? காசு பணம் போட்டுலாம் செய்ய வேண்டாம். வீட்டில் கல் உப்பு இருக்கும், அதை எடுத்து கூட நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சு சாமி கும்பிடலாம். ஏன்னா மகாலட்சுமி கல் உப்புலையும் இருக்கா, அதனால் மகாலட்சுமி வழிபாட்டில் கல் உப்பு கூட வச்சுக்கலாம். சரியா? பட்டு நம்ம சிரத்தையோடு கும்பிடணும், ஈடுபாடோடு கும்பிட்டோம்னா கண்டிப்பாக தெய்வம் வந்து கண்ணை திறக்கும், நமக்கு வந்து நம்ம பிரச்சனை தீரும். சரியா? அது கடன் பிரச்சனையோ வேறு எந்த பிரச்சனையோ நம்ம பிரச்சனை தீரும். மொதல் மகாலட்சுமி வாசம் வந்து வீட்டில் இருக்கும். எப்போ மகாலட்சுமி வாசம் வீட்டில் இருக்கோ மற்றது எல்லாமே சரி கட்டப்பட்டு விடும். சரியா? அதை மனசில் சிம்மராசி நேரில் வச்சுக்கோங்க. மகம், பூரம், உத்திரம். இதில் பூர நட்சத்திரத்துக்கு வந்து கூடுதல் பங்காக இருக்கும். ஏன்னா பூரம் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம். மகாலட்சுமி கடாட்சியம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதுக்காக மற்ற ரெண்டு நட்சத்திரத்துக்கு கிடைக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். இருந்தாலும் அதுக்கு ஒரு பீரியாரிட்டி இருக்குது. எதுலையுமே படிக்கிற பள்ளிக்கூடத்தில் சொல்கிறாங்களா, first rank, second rank, third rank, அந்த 3 ரேங்கில் இருக்கிற பசங்களை தான் பேசுவாங்க. ரேங்க் ஹோல்டருமாங்க, ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்டு, அது மாதிரி தான். இப்போ சிம்மராசிலே வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் லக்ஷ்மி கடாட்சியம் உள்ள நட்சத்திரம் வந்து பூரம் தான். ஓகே, அதனால ஆடி பூரத்துக்கு விசேஷம். ஆடி பூரம் அன்றைக்கி தான் அம்பாளே பிறந்திருக்கிறா, ஆண்டாளும் பிறந்திருக்கிறா. ஆடிப்பூரம் வரப்போகுது, சரியா? ஆடிப்பூரம் ஆடி மாதம் வந்துருச்சு பார்த்தீங்களா? நான் ஒன்று சொல்லிட்டு இருக்கும்போதே ஒன்றுக்கு போயிட்டேன். இறைவனுடைய சித்தம் அது. இறைவன் வந்து ஏதோ ஒரு தகவலை சொல்ல வைக்கிறதுக்கு நமக்கு எங்கோ ஒரு பக்கம் போவார். ஆடிப்பூரம் என்றைக்கு வருது? ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி வருது, புதன்கிழமை வருது. இன்னும் நாள் இருக்குது. அன்றைக்கி வந்து அம்பாள் வழிபாடு பண்ணுங்க, சரியா? அம்பாள் கோயிலுக்கு போங்க, இல்லைன்னா பெருமாள் கோயிலுக்கு போய் மகாலட்சுமி தாயை கும்பிடுங்க. சீலுத்தூரை சுற்றி இருக்கிறவங்க வந்து ஆண்டாள் கோயிலுக்கு போங்க, சரியா? இல்லைன்னா உங்கள் ஊர்லேயே பெருமாள் கோயிலில் போய் தாயாரை கும்பிடுங்க. கும்பிடுறது சால சிறந்தது. ஓகே, இது ஒரு நல்ல தகவலை சொல்லிட்டேன். ஏன்னா பூர நட்சத்திரத்துக்கு பெருமை சேர்க்கறது வந்து ஆண்டாளுடைய பிறப்பு தான். ரைட் நேயர்களே. அதுபோக நம்ம சப்ஜெக்ட்டுக்கு வந்தோம்னா, இப்போ சனி பகவான் சுபத்துவமாக இருக்கிறார். சனி பகவான் சுபத்துவமாக இருக்கிறது கடனை அடைக்கிறதுக்கு ஒரு வழி கிடைக்கும். கடனை எப்படி அடைக்கலாம்னு சொல்லியிருக்கிறேன். அதுபோக சனி பகவான் பார்வைப்படுற இடங்களும் நல்லா தான் இருக்கும். சனி உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. தகப்பன் வழியில் நல்லா இருக்கும், தகப்பன் வழி உறவுகள் நல்லாயிருக்கும், தகப்பனுக்கு உங்களுக்கும் நல்ல ஒரு இணக்கம் இருக்கும், அவருடைய தேக ஆரோக்கியம் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து தகப்பன் வழி சொத்து அடைகிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். அப்பா வழியில் எதனாச்சும் பிரச்சனை இருக்குது, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் எதனாச்சும் தாவாக இருக்குன்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஷார்ட் அவுட் ஆயிரும். டிசம்பர் 22 வரைக்கும் நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து புதன் வந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு போய் உச்சமடைவார். கூடுதல் சிறப்பு தான். ஸோ புதன் நல்ல நிலைமைக்கு அடுத்தடுத்து வருது, நல்ல அமைப்பு தாங்க. புதன் வந்து சிம்மராசிக்கு நல்லது செய்வார். ஏன்னா உங்கள் ராசிநாதன் சூரியனுக்கு ரொம்ப வேண்டியவர். அதுபோக உங்கள் ராசிக்கு 2 புதன் கூடையவன். பணத்தை கொடுக்குறவர் அவர் தான், லாபத்தை கொடுக்குறவர் அவர் தான். வியாபாரம், குடும்பம், குடும்பத்தில் ஒரு சந்தோஷம், அமைதி எல்லாத்தையும் கொடுக்குறவர் புதன் தான். அதனால் சிம்மராசி நேயர்கள் வந்து பொதுவாகவே பெருமாளை வழிபாடு பண்ணணும். ராசிக்காக சொல்கிறேன் நான். நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்திருக்கலாம், தசாபுத்தி எதனாச்சும் நடக்கலாம், இருந்தாலும் ஒரு பெருமாள் வழிபாடு இருந்துக்கிட்டே இருக்கணும். சனிக்கிழமையோ புதன்கிழமையோ பெருமாளை கும்பிடணும். கோயிலுக்கு போக முடியலன்னா வீட்டிலனாச்சும் வச்சு அவர் கும்பிடுங்க. நீங்கள் பெருமாளை கும்பிடும்போதே மகாலட்சுமி ஆட்டோமேட்டிக் கும்பிட்ட மாதிரி தான். ஏன்னா பெருமாளுடைய இதயத்தில் தான் அம்மாள் தாயார் இருக்கா மகாலட்சுமி. அதனால் எல்லாமே சேர்ந்து வந்துடும். ஓகே, ஒன்றை தொட்டு ஒன்று கண்டிப்பாக நடக்கும். எல்லாத்துலேயுமே அர்த்தம் இருக்குது, எல்லாத்துலேயுமே ஒரு மீனிங் இருக்குது. நம்ம அதை புரியுதை பொறுத்து தான் நமக்கு வந்து அதில் விடை கிடைக்கும். நன்றி நேயர்களே. இப்போ வந்து சனி பகவான் சுபத்துவம் வராரு, 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால பாக்கியம் கை கொடுக்கும், மகாலட்சுமி யோகம் கிடைக்கும். 9 கோடி செவ்வாயும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. ராசிக்கு வந்து அவர் வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. 10ஆம் இடத்துல திக்பலம் பட்டு நல்ல ஒரு அமைப்பில் இருக்கிறாரு. செவ்வாயும் இடத்துல நல்ல நிலைமைக்கு போகிறாரு. குருமங்கள யோகத்தில் இருக்கிறதுனால தொழில் சிறப்பாகும் உங்களுக்கு, சரியா? தொழிலில் வந்து நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். தொழில் பண்ணுறவங்களும் மிகச் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக தொழில் என்ன ஏற்கனவே சொல்லியிருக்கேன், செவ்வாய் சம்மந்தப்பட்ட தொழில், ஹோட்டல் வச்சுருக்கிறவங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். அதுபோக வந்து மருத்துவ தொழிலில் இருக்கிறவங்க, ஃபார்மசி வச்சுருக்கிறவங்க, மட்டன் ஷாப் வச்சுருக்கிறவங்க, இப்படி செவ்வாய் சம்மந்தப்பட்ட காரகத்துவத்தில் இருக்கிறவங்க, விளையாட்டு பொருட்கள் வச்சுருக்கவங்க, ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்ஸ் வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நில ஆர்ஜிதம் பண்ணுறவங்க, விவசாயம் பண்ணுறவங்க, பூமி சம்மந்தப்பட்ட இதில் இருக்கிறவங்க, போர்வெல் போடுறவங்க, நிலக்கிழார்கள், ரியல் எஸ்டேட் வச்சுருக்கிறவங்களுக்கும் மிகச்சிறப்பாகவே இருக்கும் அடுத்தடுத்து வர காரியங்கள். ஏன்னா சனிக்கு கேந்திரமாக செவ்வாய் இருக்கிறாரு. சனியும் ஓரளவு நல்ல சுபத்துவமாக இருக்கிறதுனால விவசாயம் சிறப்பாக இருக்கும். விவசாயம் சிறப்பாக இருக்கும். அதுபோக சனி சம்மந்தப்பட்ட தொழிலெலாம் நல்லாயிருக்கும். ஆட்டோமொபைல், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், பிளாஸ்டிக், பழைய பொருட்கள், ஈயம்பித்தாழை, அப்புறம் நீச திரவியங்கள், டெட்டால், ஃபினாயில், இது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, இந்த ஹவுஸ் கீப்பிங் வேலையில் இருக்கிறவங்க, கார்பரேஷனில் வேலையில் இருக்கிறவங்க, துப்புரவு பணியாளர்கள், கடைநிலை ஊழியர்கள், பிளம்பிங், எலக்ட்ரிக்கல் இந்த மாதிரி வேலையில் இருக்கிறவங்க. எலக்ட்ரிக்கல் கூட வராது, பிளம்பிங் வேலை வரும். சரியா? அந்த மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட பிளம்பிங், இந்த பைப் ரிஞ்சு வேலை பார்க்குறவங்க, பைப் கனெக்ஷன் கொடுக்குறவங்க, தண்ணீர் குழாய் சப்ளை பண்ணுறவங்க, தண்ணீர் குழாய் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அவங்கள தான் பிளம்பர்னு சொல்லுவோம். சரியா? வாட்டர் போர்டில் இருக்கிறவங்க, கார்பரேஷன் ரிலேட்டடாக வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். அடுத்து வருகின்ற காலகட்டங்கள் வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கூடுதலாக 30ஆம் தேதிக்கு மேலே வந்து சுக்கிரனும் வந்து உங்கள் ராசிக்கு வந்து சனி பகவானை பார்க்குறது கூடுதல் சிறப்பு தான். அடுத்தடுத்து பலன்கள் நல்லபடியாக தாங்க இருக்குது. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இதில் வந்து சனி பகவானும் புதனும் வக்கரம் அடைவாங்க. புதன் வந்து வருகிற 30ஆம் தேதி வக்கரம் அடைகிறார். ஆடி 16ஆம் தேதி வக்கரம் அடைகிறார். ஸோ வக்கர புதன் வந்து வக்கர சனியை பார்ப்பார். இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. புதன் வந்து உங்கள் ராசிக்கு 2, 11 கூட வந்தால் ராசியில் வக்கரம் அடைகிறது ஒன்றும் இல்லை. அந்த காலகட்டத்தில் வந்து டாக்குமெண்டேஷன் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க வீட்டில். அதாவது ஆடி 16 30ஆம் தேதிக்கு மேலே, ஜூலை 30க்கு மேலே வீட்டில் டாக்குமெண்டேஷன் படிக்கிற மாணவர்கள், ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்கள் புஸ்தகம், நோட்டு, பேனா உங்கள் சம்மந்தப்பட்டதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. அதே குடும்பத்தில் இருக்கிறவங்களும் உங்கள் தொழில் சம்மந்தப்பட்ட, வியாபாரம் சம்மந்தப்பட்ட டாக்குமெண்டேஷன் அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதுபோக வந்து மூத்த சகோதர வழியிலையும் கொஞ்சம் இணக்கமாக இருந்துக்கணும். ஏன்னா புதன் வந்து வக்கரம் அடைகிறது வந்து தன்னுடைய ஆதிபத்திய விஷயத்தை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுவார். ஓகே, அந்த காலகட்டத்தில் சுக்கிரனும் வந்துடுவார். சுக்கிரன் வந்து புதனை கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணுவார். ஸோ ராசி கொஞ்சம் நல்ல வலுவடையும். சுக்கிரனும் புதன் இருக்கிறது கூடுதல் சிறப்பு தான். உங்கள் ராசிக்கு 3, 10 கூட வர்றதுனால தொழிலில் ஒரு முனைப்பாக இருப்பீங்க. எப்பாடுபட்டாலும் பிற்பாடு கட மாட்டீங்க. ஸோ சிம்ம ராசிக்கு நல்லா இருக்குங்க. ப்ரிடிக்ஷன் சொல்ல சொல்ல கரெக்டாக வந்துக்கிட்டு தான் இருக்குது. எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. ஏன்னா செவ்வாய் குரு நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. சனி பகவான் கெடுபட்டு கெடுக்கிற கிரகம் தான். அவர் வந்து இப்போ நல்ல நிலைமைக்கு ஆட்பட்டிருக்கிறார், நல்ல நிலைமைக்கு மாறி இருக்கிறாரு. சரியா? கெட்டவன் கெட்டிடின் கெட்டிடும் ராஜயோகம்பாங்க. அது கெட்ட கிரகம் கெட்டு போச்சுன்னா ராஜயோகம் கிடைக்கும். அதே மாதிரி கெட்ட கிரகம் வந்து நல்வழி ஆயிருச்சுனாலும் நல்ல பலன்கள் கிடைக்கும். ஒரு கெட்டவன் வந்து ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறான் அப்படின்னாலும் அவருடைய அந்த கெட்ட குணங்கள் தவிர்க்கப்பட்டு நீர்க்கப்பட்டு அவர் நல்ல பலன்களை கொடுப்பார். பொதுவாக புதன் ராசியில் இருக்கிறார். புதன் ராசியில் இருக்கிறது நல்ல அமைப்பு தாங்க. இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். இனிமையாக பேசுவீங்க. புதன் ஒரு வாக்கு ஸ்தானாதிபதி, அதுபோல் வாக்குக்குள்ள கிரகம் அவர். அதனால பேச்சு நல்லாயிருக்கும். பேசி பிழைக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும் சிம்ம ராசியில். அது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அது சொன்னோம்னா நிறைய நேர் சொல்கிறாங்க, ரிப்பீட்டட் வார்த்தையாக சொல்கிறார் இவர் அப்படிங்கிறாங்க. ரிப்பீட்டட் வார்த்தைனா சில நேரத்தில் சில காரகத்துவ ஆதிபத்திய விஷயத்தை சொல்லித்தாகணும். சொல்லிக் கொடுக்குறவங்க நல்லா இருப்பாங்க. சொல்லிக் கொடுக்குற வேலையில் இருக்கிறவங்களும் சிறப்பாக இருக்கும். அதுமாதிரி ஆள் நுணுக்கமாக இருப்பீங்க. மேத்தமெட்டிக்ஸ் படித்தவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். சமர்த்தியமாக இருப்பீங்க. சமயோத புத்தி இருக்கும். சுறுசுறுப்பாக இருப்பீங்க. புதன் ராசியில் இருக்கிறதுனால சுறுசுறுப்பாக இருக்கும். உடல் டயர்ட்னஸ் ஆகாது. எந்த ஒரு காரியத்தையும் துரிதமாக செய்வீங்க. இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு, கொரியர் சர்வீஸில் இருக்கிறவங்க மிகச் சிறப்பாக இருக்கும். செல்ஃபோன் டிபார்ட்மெண்ட், இப்போ செல்ஃபோன் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க. ஏன்னா செல்ஃபோன் வேலை சிறப்பாக இருக்கும். செல்ஃபோனு, இன்டர்நெட்டு, சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங்கு, அப்புறம் வந்து ஐடியில் வேலை பார்க்குறவங்களுக்கு அந்த காலகட்டம் மிக சிறப்பாக இருக்கும். எதுலேயும் நல்ல ஒரு இதாக இருப்பீங்க. புகழ், பேர் புகழ் நல்லபடியாக உங்களுக்கு பேசப்படும். ஒரு அந்தஸ்து இருக்கும், வயதுக்கேற்ற ஒரு அந்தஸ்து இருக்கும். மற்றவங்களுக்கு கொடுத்து உதவிங்க. மந்திரம் கால் மதி முக்கால்னு சொன்ன மாதிரி புதன் ராசியில் இருக்கிறதுனால எதையுமே மதிநுட்பமாக இருப்பீங்க. சரியா? நல்ல விதமாக இருக்கும். எந்த ஒரு தொழிலையும் கண்ணு பார்த்தா கை செய்யும், அந்த அமைப்பு நல்லாயிருக்கும். கைத்தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சிம்ம ராசியில் கைத்தொழில் பண்ணுறவங்க, வீட்டிலே இருக்கிற பெண்கள், இந்த தீப்பெட்டி ஓட்டுறது, பீடி சுற்றுறது, நிறையா இருக்குது கைத்தொழில். காதி கிராஃப்ட் பொருட்கள் செய்கிறது, பொம்மை செய்கிறது, இப்படி பெண்கள் வந்து ஏகப்பட்ட பொருட்கள், ஏகப்பட்ட தொழில் செய்கிறாங்க. டெய்லரிங், எம்ப்ராய்டு, ஃபேஷன் டெக்னாலஜி, இப்படி நிறைய இருக்குது. அது எல்லாமே வரும். அது கூட டெய்லரிங்கும் வந்து புதன் தான் வருவார். அடுத்து சுக்கிரன் வந்துட்டாருன்னா சிறப்பாக இருக்கும். கலை அம்சம் ரொம்ப கூடிரும். கலை சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களுக்கு கூடுதலாக இருக்கும். பர்டிகுலராக பெண்களுக்கு சிறப்பாக இருக்கும். திரைப்படத்துறையில் சேர்ந்தவங்களுக்கும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அது மாதிரி மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். மருத்துவமே நிறையா இருக்குது. ஆயுர்வேத, சித்தா, அலோபதி எதாக இருந்தாலும் நல்லா தான் பார்க்கப்படுகிறது. அலோபதி, ஆயுர்வேதா, சித்தா கூடுதலாக இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல வந்து கேது வந்து சுபத்துவமாயிட்டார், குரு பார்வையில் இருக்கிறாரு. அஸ்தம் ரெண்டாம் பாதம் எடுத்ததுனால அது மூலியமாக வருமானம் வரும். ஸோ ரெண்டாம் இடம் சுபத்துவமானாலுமே வருமானம் வரும். ஏன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம் வருமான ஸ்தானம் தானே. அங்கே கேது நல்ல நிலைமையில இருக்கனால இந்த ஆயுர்வேத சித்தா சம்மந்தப்பட்டவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து ஒரு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. எல்லாருக்கிட்டையும் நல்ல பேர் எடுப்பீங்க. சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. போட்டி பந்தயத்திலையும் ஒரு வெற்றி இருக்கும். மாணவ செல்வங்கள் வந்து ஸ்கூலில் ஏதாச்சும் போட்டி போரில் சேர்ந்தீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரி, ஒரு கீவேர்டாக சில பலன்களை சொல்கிறேன். புதன் வந்து இப்போ வந்து ராசி சம்மந்தப்பட்டு இருக்கிறதுனால சிம்ம ராசி நேயர்களுக்கு ஆளுமை அதிகரிக்கும். பாயிண்ட் நம்பர் 1. அடுத்து வந்து தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல லாபம் இருக்கும். எடுத்து உண்ட காரியத்தில் வெற்றி அடைவீங்க. எல்லாத்துலேயும் ஒரு வெற்றி இருக்கும். அதுமாதிரி புதிய முதலீடு எது செஞ்சீங்கன்னா அதிலே லாபத்தை நீங்கள் பார்க்கலாம். குடும்ப உறுப்பினர்கள் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ஆல்ரெடி நான் வீடியோ ஆரம்பத்தில் சொன்னேன். திட்டமிட்ட வேலையை வெற்றிகரமாக முடிப்பீங்க. திட்டமிட்ட காரியங்கள் வந்து நல்லபடியாக முடியும். திருமணம் ஆனவங்க, ஆல்ரெடி திருமண வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு மகிழ்ச்சி நல்லா இருக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துல சனி பகவான் சுபத்துவம் வரதுனால அந்த மகிழ்ச்சியை கொடுப்பாரு. இனம் புரியாத ஒரு சந்தோஷம் இருக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் சீக்கிரம் நடக்கும். ஆனால் ஆடி மாதம் யாரும் எதிர்பார்க்காதீங்க, ஆவணி மாதம் நடக்கும். அதுக்கு வேண்டிய வேலைகள் ஜருவாக நடக்கும். சரியா? திருமணத்துக்கு வேண்டிய வேலைகள் இந்த ஆடி மாதம் சருவாக நடக்கும். அதுபோல் ஆடி 18ஆம் தேதி நீங்கள் திருமணம் சம்மந்தப்பட்ட வேலையில் ஈடுபடலாம். பட்டு வாங்குறதுக்கு, நகை வாங்குறதுக்கு, தாலி பெருக்கி போடுறதுக்கு. தாலி பெருக்கிறது வந்து திருமணத்துக்கு பின்னாடி தான் பண்ணுவாங்க. ஆனால் சில பேர் திருமணமானவங்க அன்றைக்கி தாலி பெருக்கலாம். உங்களுக்கு வந்து ஆடி 18ஆம் பெருக்கும் நல்லபடியாக தான் பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் 3ஆம் தேதி வருது, சனிக்கிழமை வருது. நல்ல அமைப்பு தான். சனிக்கிழமை ஒரு காரியம் பண்ணாலே பெருக்கு தான். சனிக்கிழமை சனி பெருக்கும்பாங்க. ஆனால் ஆடி 18ஆம் பெருக்கும் சனிக்கிழமை தான் வருது, ஆகஸ்ட் 3ஆம் தேதி. அன்றைக்கி நீங்கள் திருமணம் சம்மந்தப்பட்ட காரியங்களை செய்யலாம். பத்திரிக்கை அடிக்கிறது, அந்த சமயக்காரனை பார்க்குறது, மகால் பார்க்குறது, எந்த வேலையாக இருந்தாலுமே அன்றைக்கி நீங்கள் பார்க்கலாம். அட்வான்ஸ் கொடுக்கலாம், எல்லா வேலையும் செய்யலாம். ஆனால் பெண்ணு போய் பார்க்கக்கூடாது. பெண்ணு மாப்பிள்ளை போய் நேரில் பார்க்கக்கூடாது. ஃபோனில் பேசிக்கலாம். சரியா? சம்மந்தப்பட்ட ஆளுகளை நேரில் பார்க்கக்கூடாது. ஓகே. பண வரவு பணம் வரும். சரியா? உங்களுக்கு பணம் வர வேண்டிய பணம் வரும். கடன் பிரச்சனை தீரும். அது ஏற்கனவே சொல்லிட்டேன். கடன் பிரச்சனைக்கு என்ன சார்ட் அவுட் அதையும் சொல்லியிருக்கிறேன். அதுபோக வந்து அதிர்ஷ்டம், உங்களுக்கு அதிர்ஷ்டம் வீடு தேடி வரும். வீடு தேடி வரும் செல்வம். மகாலட்சுமி வீடு தேடி வருவார். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா ஒரு ராசிக்கு வந்து 9ஆம் இடம் வலுப்புறது. 9ஆம் இடம் தான் மகாலட்சுமி ஸ்தானம். அடுத்து வந்து 4ஆம் இடம். 4ஆம் இடம் வந்து சுகஸ்தானம். 9ஆம் இடம் வந்து மகாலட்சுமி ஸ்தானம். ஸோ 4ஆம் இடத்துக்கும் குரு செவ்வாய் பார்வை இருக்குது. 4ஆம் இடத்துக்கு பார்க்குற சனி பார்வையும் கொஞ்சம் ரிட்டர்னில் இருக்குது. சனி பார்வை வந்து 4ஆம் இடத்து இருக்குது. அது வந்து கொஞ்சம் வந்து பார்வையோட கெடுபலன் குறைஞ்சிருக்கிறதுனால 4 9ஆம் இடம் சுகஸ்தானமும் பாகிஸ்தானும் வலுப்புறதுனால அந்த மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். அதுபோக 11ஆம் இடமும் நல்லா தான் இருக்குது. 11ஆம் இடமும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா 11 கூடையவன் வந்து ராசிலேயே உட்காந்துருக்கிறார். யார்? புதன். அதனால லாபஸ்தானம் நல்லா இருக்குது. 4 9 11 ரெண்டாம் இடமும் நல்லா தான் இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லை. கேதும் ஓரளவு நல்ல நிலைமையில இருக்கிறதுனால வருமானம் இருக்கும். ஸோ வீடு தேடி வந்து செல்வம், வீடு தேடி வருகின்ற செல்வம் கண்டிப்பாக வரும். வீடு தேடி மகாலட்சுமி வருவா. தேடி வந்த தெய்வம்னு வச்சுக்கலாம். தேடி வந்த தெய்வம் மகாலட்சுமி தான். மகாலட்சுமியுடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். புதனும் வந்து பெருமாளோட அம்சம்தான். அடுத்து சுக்கிரன் வந்துட்டாருன்னா கூடுதல் சிறப்பு தான். ராசியிலே லட்சுமி நாராயண ஹோமம் நடக்கும். சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சில பேருக்கு வந்து சரியில்லாமல் இருக்கும், இல்லைன்னு நான் சொல்லலை. இது அப்படியே எல்லாத்துக்கும் பலிக்குமாங்கிறது வந்து ஒரு 50% தான். சரியா? ஏன்னா கோச்சார நிலைகள் வந்து ஜனன ஜாதகத்தில் அவங்க நல்லா இருக்கணும்னா நான் சொன்ன கிரகங்கள் நல்லா இருக்கணும். புதனும் சனியும் நல்லா இருந்தால் அந்த பலனை கொடுப்பாங்க. அதுபோல் தசாபுத்தி நடக்கும். தசாபுத்திக்கு வீடியோ போடணும். நான் அடுத்து வருகின்ற காலத்தில் வீடியோ போடுறேன் நான். சரியா? உங்களுக்கு வந்து தசாபுத்திக்கு போடுறேன். பூரம், மகம், உத்திரம் இது உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன். ராகு திசை, குரு திசை, சனி திசையில் தான் இருப்பீங்க. கொஞ்சம் வயதானவர்களுக்கு போடுறேன். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து சந்திர திசை இருக்கும். சரியா? ஒரு 25-30 வயசுக்குள்ளே சந்திர திசை நடக்கும். அதுக்கும் மென்ஷன் பண்ணி போடுறேன். ஸோ சந்திர திசையிலேருந்து போடுறேன். சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை, குரு திசை, சனி திசை, இந்த அஞ்சுக்குமே போட்டாலுமே ஓரளவு ஒரு 60-70 வயசு இருக்கிறவங்களை வரைக்கும் ரீச் பண்ணிடலாம். கண்டிப்பாக போடுறேன் நேயர்களே. எனக்கு வந்து போடணும்னு நினைப்பேன், எடுத்து வச்சுருப்பேன். சக்குன்னு வேறு எதனாச்சும் ஒரு டாபிக் நான் வந்துடும், அதை எடுத்து உங்களுக்கு நான் அவுட்புட்டாக கொடுத்துருவேன். ஏன்னா பொதுவாக கோச்சாரத்தில் வந்து கிரகநிலை நல்லா இருக்கும்போது கோச்சார பலன்களுக்கு தான் நம்ம ப்ரியாரிட்டி கொடுக்கணும். தசாபுத்திங்கிறது ஜனன ஜாதகத்தை படி சொல்கிறது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஜாதகம் இருக்கும். லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க, அந்த லக்கண ரீதியாக தசாபுத்திக்கு பலன் சொல்கிறேன் நான். அதுவும் உங்களுக்கு மேட்ச் ஆகும். இப்போதைக்கு வந்து கோச்சாரத்தில் கிரகம் நல்லா இருக்கிறதுனால 100க்கு ஒரு 50% உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். சரியா? இந்த கோச்சார பலன்களில் நிவாரணம் தான். எப்படி கொரோனாவுக்கு வந்து கவர்மெண்ட்டில் பணம் கொடுத்தாங்க பார்த்தீங்களா? ஒரு 2000 கொடுப்பாங்க, அப்புறம் 3000 கொடுப்பாங்க, அப்புறம் 1000 ரூபா கொடுப்பாங்க. ஏதோ ரேஷன் கார்டு உறுப்பினர்களுக்கு வந்து வீட்டு குடும்பத்துக்கு வந்து 1000 ரூபா 2000 கொடுப்பாங்க. அது போக பொருட்களை மலிவு விலையில் கொடுப்பாங்க, சில சலுகைகள் செய்வாங்க. அது மாதிரி தான் கோச்சார பலன்கள். சரியா? சில நிவாரணம் சலுகைகள் இருக்கும். இது வந்து அப்படியே நடக்கணுமா அப்படிங்கிறதுக்கு வந்து உங்கள் ஜனன ஜாதகத்தில் இடம் இருக்கணும். இந்த கிரகங்கள் ஜனன ஜாதகத்தில் நல்லா இருந்து தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்ல பலன் நடக்கும், தூக்கலாக பலன் நடக்கும். இதுதான் ஜோதிடத்தில் சூட்சுமம். அப்படி இல்லாதவங்களுக்கு இந்த பலன் நடக்காது. நான் அதையும் சொல்கிறேன், ஒளிவு மறைவுலாம் இல்லாமல் தான் சொல்கிறேன். சரியா? பட் இதுவும் இருக்கும், இதுவும் இல்லாமல் இல்லை, இதுவும் இருக்கும்.
சரியா? எப்படி பரீட்சையில் வந்து ஒரு பையனுக்கு வந்து நல்லா படித்த பையனுக்கு வந்து ஈஸியாக பாஸ் எழுதிடுவான். ஏன்னா அவனுக்கு கொஸ்டின் வந்து ஈஸியாக இருக்கும். ஏன்னா நல்லா படிச்சிருப்பான், வெல் ப்ரிப்பேர்டாக இருப்பான். படிக்காமல் சும்மா போகிறவனுக்கு வந்து கொஸ்டின் பேப்பர் பார்த்தாலே மயக்கம் வந்துடும். என்னடா எங்கள் தாத்தா எழுத்து மாதிரி இருக்குது, ஒன்றும் புரிய மாட்டேங்கன்ட்டு அவன் ஏதோ கிரிக்கெட் வந்துடுவான், மார்க் எடுக்க மாட்டான், ஃபெயிலாக போயிடுவான். அது மாதிரி தான் ஜனன ஜாதகம். அங்கே இருக்கிற கிரகங்கள் பிரச்சனை இப்போ பெர்சன்ட் கோச்சாரத்தில் நல்ல நிலைமைக்கு வரும்போது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். நல்ல நிலைமையில இல்லைனாலும் பலன் கிடைக்காது, அதையும் நான் சொல்கிறேன். ஓகே நேயர்களே, வாழ்த்துக்கள். ஜனன ஜாதகம் செக் பண்ணுறேன், அணுகுங்க. ஒரு குறைந்த கட்டணம் தான் வாங்குகிறோம். அதுபோக எதுவும் தகவல்னா கமெண்ட்ஸ் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நானே அதுக்கு ரிப்ளை பண்ணுவேன். எதாக இருந்தாலும் நீங்கள் அணுகலாம். போதி ஜோதிடம் சிம்மராசி நேயர்களுக்கு எந்நேரமும் இருகரம் நீட்டி இருகரம் நீட்டி அழைத்து கொண்டு தான் இருக்கிறது. நீங்கள் எப்போ வேணாலும் எங்களை அணுகலாம். கமெண்ட் பாக்ஸில் கேட்கலாம், வாட்ஸ்அப்பில் கேட்கலாம். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் சிம்மராசி நேயர்களுக்கு மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாத நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.